Hi friends, Tamil Masala சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ அப்டேட் தெரிஞ்சுக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்தியா vs New Zealand மூன்றாவது ஒரு நாள் போட்டியில் கேப்டன் கோலி அண்ட் ஹிட்மேன் அதிரடியில் நியூசிலாந்து ஓன் கிரவுண்டில் கேப்டன் கோலி தலைமையிலான இந்தியா நியூசிலாந்தை ஹாட்ரிக் வெற்றி மூலம் வின் பண்ணியது மட்டுமல்லாமல் தொடரையும் கைப்பற்றி சாதனை வெற்றியை பதிவு செய்துள்ளது. நியூசிலாந்து சீரிஸை வின் பண்ணிய சந்தோஷத்தில் கேப்டன் கோலி பிரஸ் கான்பரன்ஸில் என்ன பேசினார் என்பதை மிக விரைவாக பார்க்கலாம். ஓன் கிரவுண்டில் நியூசிலாந்து சீரிஸை இந்திய அணி வின் பண்ணியது மகிழ்ச்சி அளிக்கிறது என்றும், நியூசிலாந்து அவர்கள் ஓன் கிரவுண்டில் பொறுத்தவரை மிகவும் பலம் வாய்ந்த அணி, ஆனால் நாங்கள் எளிதில் வீழ்த்தியது ஆச்சரியம் அளிக்கிறது என்றும், குறிப்பாக இந்த வெற்றிக்கு மூல காரணம் ஆஸ்திரேலியா சீரிஸ் மற்றும் நியூசிலாந்து சீரிஸில் இந்திய பவுலர்களின் பந்துவீச்சு மிகவும் துல்லியமாக உள்ளது. இந்திய பவுலர்களின் சிறப்பான பந்துவீச்சின் பங்களிப்பே எங்களால் இரண்டு சீரிஸையும் கைப்பற்ற முடிந்தது என்றும், நியூசிலாந்து சீரிஸின் வெற்றியை பார்க்கையில் இந்திய அணியின் பலம் மிகப்பெரிய அளவில் உயர்ந்துள்ளது என்று உணர்கிறேன். மேலும் இந்த வெற்றிக்கு மூல காரணம் இந்திய டீம் ஒரு கூட்டு முயற்சியுடன் ஒற்றுமையாக செயல்படுவது என்றும் கூறினார். மேலும் கேப்டன் கோலி கூறியது, இந்திய அணியை பொறுத்தவரை பேட்டிங், பவுலிங், ஃபீல்டிங் என அனைத்து ஃபார்மட்டிலும் திறன்பட உத்வேகத்துடன் செயல்படுகிறார்கள். இந்த உத்வேகம் this year world கப்பில் ஒரு உந்து சக்தியாக இருக்கும் என்றும் கேப்டன் கோலி குறிப்பிட்டார். பின்னர் இறுதியாக கேப்டன் கோலி பேசியது, இந்த மேட்சுடன் நியூசிலாந்து சீரிஸில் விடைபெறுகிறேன் என்றும், இந்திய கிரிக்கெட் ஃபேன்ஸ் மற்றும் நியூசிலாந்து கிரிக்கெட் ஃபேன்ஸ் அனைவருக்கும் தனது வாழ்த்தை தெரிவித்து இனிவரும் மேட்சில் ரோஹித் சர்மா கேப்டன்ஷிப்பில் இந்திய அணி சிறப்பாக வெற்றி பெறும் என்றும் தனது கருத்தை இறுதியாக தெரிவித்து நியூசிலாந்து சீரிஸிலிருந்து விடைபெற்றார் கேப்டன் கோலி. சரி, நீங்க சொல்லுங்க, நியூசிலாந்து சீரிஸை மரண மாசாக வின் பண்ணிய இந்திய அணியை பற்றியும் டுடே மேட்ச் இந்திய டீம் வெற்றிக்கு யார் முழு காரணம் என்றும் உங்க ஆப்ஷனை கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.